அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில rishabam ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் எப்படி இருக்கும் என்பது பற்றி ஒரு பொது பலனாக பார்க்கலாம். இந்த பொது பலன் என்பது ஒரு கைடன்ஸா எடுத்துங்க. எந்தெந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்கலாம், எந்த விஷயத்துல துணிந்து செயல்படலாம், எந்த விஷயங்கள் எந்த பிரச்சனைகள் தீரும் என்பதை பற்றிய ஒரு ஓவர் வியூ தான் இந்த பொது பலன் என்பது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாத கிரக நிலைகள் போர்டில் எழுதி போட்டிருக்காங்க. முக்கியமா உங்க ராசிக்கு நாலாம் அதிபதியாக வரக்கூடியவர் எட்டாம் பாவகத்தில் இருக்கிறாரு. சனியோட பார்வை நாலாம் பாவகத்துக்கு வருது. முதல் விஷயம், உடல் நலத்தில் கவனம் செலுத்திங்க. வீடு வாங்குறது, சொத்துக்கள் வாங்குறது, வாகன மாற்றம் சில பேருக்கு ஏற்படும். அதற்கான முயற்சிகள் சாத்தியமாகும். அதற்கு விரைய செலவுகள், அதாவது சுப செலவுகள், சுப விரயமாகும். பன்னெண்டுல குரு இருக்கிறாரு. எட்டுக்குரியவன் பன்னெண்டுல இருக்கும்போது சுப விரயங்கள் நிறைய ஏற்படும். பண வருமானம் எப்படி இருக்கும் அப்படின்னாக்க, தன வரவு இந்த மாதத்தை பொறுத்தவரைக்கும் கூடுதலாகவே இருக்கும். ஆனா ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், ஹார்ட் ஒர்க் இருக்கும். தொழில் செய்யறீங்க அப்படின்னாக்க நிறைய ஆர்டர்கள்லாம் கூட நிறைய வரும் இந்த காலகட்டத்துல. அதே போல பெரிய ப்ராஜெக்ட் கூட உங்களுக்கு சைன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு அது வந்து உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கும். At the same time work ப்ரெஷரை அதிகமாக கொடுக்கும். ஒரு குறிப்பிட்ட டைம்ல வந்து உங்களால் அந்த ஆர்டரை கம்ப்ளீட் பண்ணி கொடுக்க முடியாத மாதிரியான சூழ்நிலை எல்லாம் கூட உங்களுக்கு சில பேருக்கு வரும். அதனால ஒரு டென்ஷன் வரும். அல்லது உங்களுக்கு தொழிலாளர் பற்றாக்குறை, அல்லது தொழிலாளர்களுடன் ஒரு சுமூகமான உறவு இல்லாத நிலை கூட உங்களுக்கு ஒரு பெரிய நிறுவனங்கள் நடத்துறீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு சான்சஸ் இருக்கு. அதே போல நீங்க ஒரு இடத்துல ஒர்க் பண்றீங்க அப்படின்னாக்க சக பணியாளர்களால உங்களுக்கு சில தொல்லைகள், அவர்களுடைய சப்போர்ட் இல்லாத நிலை, அவர்களால ஒரு மனக்குறைகள், பிரச்சனைகள், இதுவும் இந்த மாதத்துல வரதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. உங்கள் உடல் நலனில் கவனம் செலுத்திக்கணும். தேவையற்ற பயணங்களும் அலைச்சல்களும் இந்த மாதத்தில் ஏற்படும். அந்த விஷயத்துல நீங்க கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் இந்த நாலாம் அதிபதியாக வரக்கூடியவர் எட்டாம் பாவகத்துல செவ்வாயோடு சேர்ந்திருக்கிறார். ஏழாம் அதிபதியும் எட்டாம் பாவகத்தில் இருக்கு. அப்போ ஆர்கியூமெண்ட்ஸ் தவிர்க்கணும். ஏன்னா சூரியனும் செவ்வாயும் இந்த இரண்டாம் பாவகத்தை பார்க்கும். எதுக்கு எடுத்தாலையும் கோபம் வரும். யாரை பார்த்தாலையும் உங்களை கோபப்படுத்துற மாதிரி தான் பேசுவாங்க. டென்ஷன் ஆகக்கூடிய சூழ்நிலை வரும். அப்போ வந்து அந்த கோபம் டென்ஷன் வச்சு நீங்க ஏதாவது ஒண்ணு சொல்ல போய் கடைசியில வந்து பாத்தீங்கன்னா உங்களை மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க. நீங்க பெரிய வில்லன் மாதிரி உங்களை சித்தரிப்பாங்க. அப்போ வந்து அது பிரச்சனை ஆகும். அதுவும் குறிப்பா ஃபேமிலியிலேயே பாத்தீங்கன்னா நிறைய உறவுகள் வகையிலேயே உங்களுக்கு அகைன்ஸ்டா தான் இருப்பாங்க. ஏதோ ஒரு வகையில உங்களை வந்து விமர்சிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அந்த விமர்சனங்களுக்கெல்லாம் பதில் விமர்சனம்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. மௌனமா இருங்க பாருங்க, வெற்றி உண்டு. அதுதான் இந்த மாதத்துல நான் குறிப்பிடக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். மௌனம் வெற்றியை தரும். அதே போல திடீர்னு பண வரவு கண்டிப்பாக வரும். சூரியன் எட்டுல இருந்தாக திடீர்னு பண வரவு வரும். அதே போல ஏழாம் பாவகத்துல புதனும் சுக்கிரனும் இருந்து ஏழுக்குரியவன் எட்டாம் பாவகத்தில் இருக்கும் போது திருமண வாழ்க்கையில கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரும். அதே போல சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க புதிய உறவு, அதனால மகிழ்ச்சி, புதிய நட்பு அதனால மகிழ்ச்சி, புதிய காதல் இதனால மகிழ்ச்சி, இப்படி சில விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பும் சில பேருக்கு உண்டு, எல்லாருக்கும் கிடையாது.
சுய ஜாதகத்தின்படி இப்போ ஒரு நல்ல கிரகத்தோட தசாபுக்தி நடக்குதுன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு அந்த ஏற்படக்கூடிய ரிலேஷன்ஷிப் மகிழ்ச்சியை கொடுக்கும், இல்லைன்னா தொந்தரவை கொடுக்கும். ஆனா அந்த ரிலேஷன்ஷிப் ஏற்படுமானா ஏற்படும். ஒரு மூன்றாவது நபருடைய அறிமுகம் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் கிடைக்கும். அது எதிர்பாலினராக இருக்கும் மேக்சிமம். அதனால உங்களுக்கு சில மகிழ்ச்சியா அல்லது துன்பமா அப்படின்றது வந்து உங்க சுய ஜாதகத்துல இப்ப நடப்பு தசாபுக்தியும் டிட்டர்மைன் பண்ணும். அந்த விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமாகவே இருந்துங்க. அதாவது எதிர்பாலினரால உங்களுக்கு நன்மைகள் நடக்கிறத விட நெகட்டிவ் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அதனால வந்து பாத்தீங்கன்னாக்க ஜென்ரலா நீங்க கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நல்லது. அலைச்சல்கள் பயணங்களும் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் இருக்கும். விரை செலவுகள்ன்றது வந்து ஃபேமிலி ஓரியன்டா தான் உங்களுக்கு இருக்கும். வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குறது, அல்லது குடும்பத்திற்காக நிறைய எக்ஸ்பென்சஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலை, அல்லது வீடு மாற்றம் அல்லது வாகன மாற்றம் போன்றவை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சில பேருக்கெல்லாம் வீடு மாற்றம் ஏற்படுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் உங்களுக்கு ஜனவரி ஏழாம் தேதி எட்டாம் பாவகத்துக்கு வந்துடுறாரு. அதே போல ஜனவரி பதினெட்டாம் தேதியிலிருந்து சுக்கிரனும் தனுசு ராசி எட்டாம் பாவகத்துக்கு வந்துடுது. உங்க ராசியாதிபதி ஏழாம் பாவகத்திலிருந்து உங்களுக்கு ராசியை பார்க்கறதுனால கூட மாதத்தோட முதல் பகுதி ஓகே. அதாவது ஜனவரி பதினெட்டாம் தேதி வரலும் கூட உங்களுக்கு பெரிய டென்ஷன் கோபம்லாம் வராது. அதற்கு மேல பாத்தீங்கன்னாக்க சுக்கிரனும் மறைவு ஸ்தானத்துக்கு போகும்போது எட்டாம் இடத்துக்கு போயிடும் போது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க சில முயற்சிகளை மீண்டும் மீண்டும் செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். தொடர் முயற்சியால் மட்டுமே அது வெற்றி அடையும். நீங்க ஒரே முயற்சியில ஒரு காரியத்தை முடிக்க முடியாது, பல முயற்சிகள் செய்யணும். அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை எட்டுல சுக்கிரன் இருந்தா தனவரவு ஏற்படும். ஆனா கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை சில பேருக்கு ஏற்படும். ஒரு சுப காரியத்துக்காக நீங்க ஒரு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை சில பேருக்கு ஏற்படும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது சுப காரிய விரயங்கள்லாம் ஆகும்னு நான் சொல்லியிருக்கிறேன். குரு பன்னெண்டுல இருக்கிறதுனால சுப விரயங்கள் நிறையவே ஏற்படும். வாகன கடனா இருக்கலாம், வண்டி வாகன கடனா இருக்கலாம், வீடு கட்டுறதுக்காக வீட்டு கடனா இருக்கலாம், அல்லது திருமண செலவுக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை கூட சில பேருக்கெல்லாம் ஏற்படும். அதே போல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் ஒன்பதாம் பாவகத்துக்கு ஜனவரி பதினஞ்சாம் தேதியில இருந்து வந்துடுறாரு. இந்த சூரியனோட பெயர்ச்சி ரொம்ப முக்கியம். நாலுக்கு இவன் ஒன்பதுல இருக்கிறது நெகட்டிவ், தன் வீட்டிற்கு ஆறாம் வீடு. அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க நான்காம் பாவகத்துடைய அந்த நல்ல ஆதிபத்தியங்கள்லாம் எதுவுமே கிடைக்காது. தாயாருக்கு உடல்நல பாதிப்பு வரலாம், அல்லது தந்தைக்கு ஒன்பதாம் பாவகம் என்பது தந்தையை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல சூரியன் இருக்கும்போது காரகோ பாவக நாசி ஆயிடுது. அப்போ தந்தையின் உடல்நலனில் கவனம் செலுத்தி கொள்ள வேண்டும். பொதுவாகவே இந்த மாதத்தை பொறுத்தவரை பெற்றோர்களின் உடல் நலனில் கவனம் செலுத்தி கொள்ள வேண்டும். முக்கியமான ஒரு விஷயம். தொலைதூர பயணங்கள் சாத்தியமாகும் சில பேருக்கெல்லாம். ஒரு நீண்ட தூர பயணம் சில பேருக்கு அமையக்கூடியதாகவே இருக்கும். அதே போல ஒன்பதுல சூரியன் இருக்கும்போது எட்டாம் இடத்துல மேலும் வந்து பாத்தீங்கன்னாக்க இங்க சுக்கிரனும் செவ்வாயும் இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு பூர்வீக சொத்தால் ஆதாயம் அல்லது தந்தையின் மூலம் உங்களுக்கு ஆதாயங்கள் சில பேருக்கு ஏற்படும். தந்தை சொத்து கிடைக்கலாம், பூர்வீக சொத்து கிடைக்கலாம், அல்லது அந்த சொத்து விற்க முடியாம ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க, விற்கிறதுக்காகனா விற்கக்கூடிய சூழ்நிலை வரும், அதனால ஆதாயங்கள் வரும். ஸோ அதெல்லாம் ஒரு பாசிட்டிவ் இருக்கு. ஆன்மீக கோவில்களுக்கெல்லாம் நீங்க நிறைய போயிட்டு வரக்கூடிய மாதமாகவும் இந்த ஜனவரி மாதம் இருக்கும். அது ஒரு பாசிட்டிவ் இருக்கு. அடுத்தது வந்து நெகட்டிவான ஒரு விஷயம்னாக்க ஹெல்த்ல ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்திக்கணும். செலவு விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். கடன் படும் போது அதிக கடன் பட்டாலே ஆபத்து இருக்கு, அதனால அந்த விஷயத்துல கவனம் செலுத்திங்க. பெற்றோர்களின் உடல்நலனில் கவனம் செலுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சனியை பொறுத்தவரையிலும் பத்தாம் பாவகத்தில் இருக்கிறாரு. உங்களுடைய பத்தாம் பாவகத்துல சனி இருக்கும்போது தொழில்ல ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், ஹார்ட் ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். அதே சமயத்துல ஒரு திருப்தியற்ற சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்கும். வேலை மாறுதலை எக்காரணம் கொண்டு இந்த காலகட்டத்தில் பண்ணாதீங்க அப்படின்றத நான் முக்கியமா சொல்றது. இப்போ பண்ண வேண்டாம். உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் மே மாதம் உங்க ராசிலேயே குரு வரும்போது கண்டிப்பாக அப்போ ஒரு வேலை மாறுதல் ஏற்படும், அப்போ ஒரு இடமாற்றம் ஏற்படும், பயணங்களோடு வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆனா இப்பவே நீங்க ஒரு வேலை மாறுதலுக்காக ஒரு இடமாற்றமோ நீங்க அன்சாட்டிஸ்பேக்ஷனா இருக்குன்னு மாத்துனீங்கன்னா மீண்டும் ஒரு முறை மாற்ற வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அதனால இருக்கிற இடத்துலயே ஒர்க் பண்றது நல்லது. ஆனா ஒரு வீடு மாற்றம் தான் ஏற்படும்னு சொல்லியிருக்கிறேன். அது வீடு மாற்றம் என்பது கூட ஓனா கட்டிட்டு நீங்க போக வேண்டிய சூழ்நிலையோ அல்லது நல்ல ஒரு பெரிய வீட்டுக்கு ஒரு லக்ஸரியஸ் ஹவுஸ்க்கு நீங்க வீடு மாறுறதோ அந்த மாதிரி விஷயங்கள் தான் உங்களுக்கு ஏற்படும் நம்ம சொல்லியிருக்கிறோம். மேலும் இந்த ராகுவை பொறுத்தவரையிலும் ராசிக்கு பதினொன்னாம் பாவகத்திலையும் கேது ஐந்தாம் பாவகத்தில் இருக்கிறாரு. இந்த ராகுக்கு வீடு கொடுத்த குரு பகவான் வக்கர நிவர்த்தியாகி பன்னெண்டுல இருக்கிறாரு. சோ வர லாபம் உடனே செலவாகும். பணம் வருது அப்படின்னாக்க உடனே நீங்க ஒரு செலவு பட்டியலும் ரெடியா வச்சுட்டு இருப்பீங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரை அது ஃபேமிலி எக்ஸ்பென்சஸ் உங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். பிள்ளைகள் தொடர்பான செலவுகள் நிறையவே இருக்கும். சில நேரங்கள்ல சில பேருக்கு மட்டும் பிள்ளைகளுடன் கருத்து வேறுபாடு வரும்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஏற்கனவே நம்ம வந்து இந்த வருட பலன்களையே சொல்லியிருப்பேன். இந்த மா வருஷத்தை பொறுத்தவரையிலும் கேது ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால பிள்ளைகளால கொஞ்சம் மன வருத்தங்கள் அல்லது அவர்களுக்கு செலவுகள், சுப செலவுகள் கூட ஆகும். அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பேஸ் பண்ணி தான். இப்போ ஐந்தாம் பாவாதிபதியாக வரக்கூடியவர் புதன். அவர் வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல ஜனவரி ஏழாம் தேதி வரல இருக்கிறாரு. அது வரலமும் பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய அளவுக்கு செலவுகளோ அல்லது பிரச்சனைகளோ அவங்களால வந்துடாது. இந்த புதனும் எட்டாம் பாவகத்துக்கு ஜனவரி ஏழாம் தேதியில இருந்து போயிடுவாரு. சோ கேது பகவானுக்கு வீடு கொடுத்த புதன் பாத்தீங்கன்னா எட்டாம் பாவகத்தில் இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்க பிள்ளைகளால உங்களுக்கு கொஞ்சம் செலவுகள் ஏற்படும், விரயங்கள் ஏற்படும். அது வந்து சுப விரயங்களாக இருக்கிறதுக்கு தான் நிறைய சான்சஸ் இருக்கு. திருமணம் போன்ற சுப காரியத்துக்காக நீங்க முயற்சி பண்றீங்கன்னா கண்டிப்பாக திருமண வரன்கள் அமையக்கூடிய மாதமாகவும் இந்த ஜனவரி மாதம் இருக்கும். மறுமணத்திற்காக வரன் பாக்குறீங்கன்னாக்க மறுமணம் அமையக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. ஏன்னா பதினொன்னாம் பாவகத்துல ராகு இருக்கிறாரு. அந்த அடிப்படையில பார்க்கும்போது திருமண தடைகள்லாம் நீங்கும், திருமண முயற்சிகள் சக்சஸ் ஆகும். திருமணத்திற்காக வரன் பாக்குறீங்கன்னா வரன் அமையும். அதே போல இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் வருமானத்துக்கு பஞ்சம் இல்லை, பிரச்சனை கிடையாது. பொருளாதார ரீதியாக நீங்க பிசினஸ் பண்றீங்கன்னா கூட உங்க தொழில்ல ஒரு லாபம் பார்க்கக்கூடிய மாதம் தான். ஒரு சிறு தொழிலா பண்றீங்கன்னா கூட லாபம் பார்ப்பீங்க. ஆனா அங்க வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் உங்களை டென்ஷன் படுத்துவாங்க.
அதனால கொஞ்சம் நாசுக்கா அவங்க கிட்ட பேசுங்க. ஒர்க் பண்றீங்க, ஒரு இடத்துல போய் ஒர்க் பண்றீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய சக பணியாளர்கள் உங்களை டென்ஷன் படுத்தலாம், அல்லது அவர்களால் ஒரு மறைமுக எதிர்ப்பை நீங்க சந்திக்கலாம். அல்லது நீங்க ஒரு பெரிய பிசினஸ் பண்றீங்கனாலே உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணக்கூடிய தொழிலாளர்கள் உங்களுக்கு சப்போர்ட் இல்லாம இருப்பாங்க. சரியான தொழிலாளர்கள் கிடைக்காம தொழில் நடத்த முடியாம சில சிரமத்துக்குள்ளாவீங்க. ஆனா முடிந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை இந்த விஷயங்களை மட்டும் நீங்க கவனமாக இருந்தீங்கன்னாவே இந்த மாதத்தை பொறுத்தவரை நல்ல ஒரு செல்வ வளம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதம் தான். ஒரு புதிய முயற்சியால் புதிய வெற்றியை அடையக்கூடிய மாதம் என்றே இந்த மாதத்தை சொல்லலாம். அதே போல திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை சில கருத்து வேறுபாடுகள், கான்ட்ரவர்சி எல்லாம் கடந்த காலங்கள்லயும் இருந்துட்டு தான் இருந்திருக்கு. இந்த மாசமும் திருமண வாழ்க்கையில கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்கும். ஆர்குமெண்ட்ஸை குறைச்சிங்க. குறிப்பா வந்து குடும்ப உறவுகள், உங்க வாழ்க்கை துணையுடைய உறவுகளால உங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து ஒரு மன உளைச்சல்கள் வரலாம். உறவுகளுடைய நச்சரிப்பால நீங்க கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகலாம். ஆனாலும் நீங்க வந்து பெண்களாக இருக்கிறீங்க அப்படின்னா கூட முடிந்த அளவுக்கு வாழ்க்கை துணைவருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவராகவே இருப்பீங்க. அந்த வகையில வாழ்க்கை துணைவருடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னாக்க பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது திருமண வாழ்க்கையை பொறுத்தவரையிலும். படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னாக்க சக மாணவர்களோட நீங்க கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப் பண்ணி படிங்க. அது வந்து உங்களுக்கு படிப்புல ஒரு நல்ல வெற்றியை தரும். அதுதான் நான் அங்க சொல்ல வேண்டிய விஷயம். காம்படிஷன் எக்ஸாம் இந்த மாசம் எழுத போறீங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக கூடுதல் ப்ரிப்பரேஷன் வேணும், கூடுதல் கவனம் வேணும். ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா அதுக்கான வெற்றி உண்டு. இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் நீங்க வியாழக்கிழமைகள்ல குறிப்பா சீரடி சாய்பாபாவோட தரிசனம், சீரடி சாய்பாபா கோயிலுக்கு போயிட்டு வரலாம், பக்கமே இருக்கக்கூடிய கோயிலுக்கு. அல்லது நீங்களே வீட்டுல வச்சு சாய்பாபாவோட அருளை வேண்டி நீங்க வணங்கினாலே உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். இந்த சாய்ராமுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும் போது நிச்சயமா சில பாக்கிய தடைகள், குறைகள் நீங்கும். அதே போல சீரடி சாய்பாபான்னு இல்ல, பொதுவாகவே சித்தர்கள் வழிபாடு, ஜீவசமாதிக்கு போயிட்டு வர்றதெல்லாம் இந்த மாதத்துல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அற்புதமான வெற்றியை கொடுக்கக்கூடிய மாதமாகவே இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதம் என்றே சொல்லலாம். நான் சொன்ன சில விஷயங்கள் மட்டும் கவனம் செலுத்திங்க, போதுமானது. ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.